500 ரூபாய்க்கு இறப்புச் சான்றிதழ், உயிருடன் இருக்கும் கவுன்சிலருக்கு அதிர்ச்சி, மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. காஞ்சிபுரம் மாநகராட்சி 48வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் உயிருடன் இருக்கும் தன்னை மாரடைப்பால் இறந்துவிட்டதாக போலியான மருத்துவ இறப்புச் சான்றிதழ் அளித்த மருத்துவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனு அளித்துள்ளார். மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் அளித்த மனுவில் காஞ்சிபுரம் ஜவஹர்லால் நேரு எண் 14இல் வேணுகோபால் என்பவர் மருத்துவ பதிவு செய்து மருத்துவம் பார்த்து வருகிறார். இவர் பொதுமக்களுக்கு இறப்புச் சான்று தேவைப்படும் போது எந்தவித பரிசோதனையும் செய்யாமல் 500 ரூபாய் பெற்றுக்கொண்டு மருத்துவ இறப்புச் சான்றிதழ்கள் வழங்கி வருவதாக கார்த்திக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இதனால் உண்மைத்தன்மையை அறியும் பொருட்டு மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் தனது நண்பரை அனுப்பி தான் இறந்துவிட்டதாக சான்றிதழ் கேட்டு பெறுமாறு கூறியுள்ளார். அதன்படி சென்ற நபரிடம் மருத்துவர் வேணுகோபால் 500 ரூபாய் கொடுத்து மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் மருத்துவம் பார்த்ததாகவும் அவர் மாரடைப்பால் இறந்துவிட்டதாகவும் போலியான மருத்துவச் சான்றிதழை வாங்கியுள்ளார். உயிருடன் இருக்கும் தனக்கு பணம் பெற்றுக்கொண்டு இறப்புச் சான்றிதழ் வழங்கிய அந்த அதிர்ச்சி சம்பவம் குறித்து மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் இன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் முருகேசன் அவரிடம் புகார் மனு அளித்தார். மருத்துவத்துறைக்கு களங்கம் ஏற்படும் வகையில் இதுபோன்று போலி சான்றிதழ் வழங்கும் அந்த மருத்துவரின் மருத்துவ தகுதியை நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் தனது மனுவில் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து கார்த்திக் பேசும்போது பொதுமக்களுக்கு போலியான முறையில் இறப்புச் சான்றிதழ் வழங்குவோர் மீது மாவட்ட நிர்வாகம் உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.